இதோ மக்களை காண்பதற்காக மக்கள் வெள்ளத்திலே அணிவகுத்து வந்து கொண்டிருக்கிறார் நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள். இதோ அடி அடியாக மக்கள் வெள்ளத்திலே புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள், வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்களை திருமுகத்தை காண்பதற்காக அணிவகுத்திருக்கிற தாய்மார்களுடைய கரகோஷத்தோடு இதோ வெற்றி முழக்கமிட்டு புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் ஐயா இந்த மண்ணை மீட்டெடுப்பதற்காக, இந்த மண்ணை மீட்டெடுப்பதற்காக, இந்த மண்ணின் மைந்தர்களுக்கு ஆதரவு தெரிவிப்பதற்காக இதோ கும்ப கலசத்தோடு புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் இந்த மண்ணை மீட்டெடுப்பதற்காக இதோ மண்ணின் மைந்தர்கள் ஆதரவோடு ஆசியோடு மக்கள் வெள்ளத்திலே வருகிற கண்கொள்ளா காட்சி. இந்த எழுச்சி மிகு வரத்த கோயில் பிரசாதங்களை அவருக்கு ஆசி வழங்குவதற்காக மாவட்ட கழகத்தின் சார்பிலே இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதோ புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர், புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர், இந்த மண்ணை மீட்டெடுக்க வந்தவர் நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார். புரட்சி தமிழர் எடப்பாடியார், வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார், புரட்சி தமிழர் எடப்பாடியார், வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார், புரட்சி தமிழர் எடப்பாடியார், வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார்.
இலவச பள்ளி, அம்மா உணவகம் போக்கிடும் பசி, இது மக்களுக்கு ஆட்சி. தாய் நாட்டில் சிந்தும் ரத்தம் என்றும் வீணாகாது, தானாக வந்த கூட்டம் என்றும் வீழாது.